அதாவது மாவீரர் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, துயிலும் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாவீரர்களை நினைவு கூறுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கான நூற்றுக்கு இருநூறு சதவீதமான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கின்றது. அப்ப அந்த மக்களுடைய அவர்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கு. அது மாத்திரமல்ல, நாங்கள் மிக தெளிவாக சொல்கின்றோம், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள் இன்றைக்கும் கூட இராணுவ வசமாக இருக்கின்றது அல்லது உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மாவீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலில் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் ஆஹ் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். அதே போன்று அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பில் இருந்து அனைத்தையும் ஒரு பொசிட்டிவான வரவு செலவு திட்டமாக எதிர்காலம் அமையும். அதில் நிச்சயமாக வடக்குக்கு ஒரு வசந்தமான காலம் உதயமாகுகின்ற திசைக்கு ஆரம்ப அடிக்கல் நாட்டப்படும். ராமேஸ்வரத்தில் அல்லது அங்கு இருக்கின்ற மீனவர்களால் போராட்டம் நடத்துவது இது முதல் தடவை அல்ல, தொடர்ச்சியாக அவர்களுடைய இவ்வாறான நடத்தப்படுகின்றது. ஆஹ் இன்றைக்கு நாங்கள் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்து வைத்திருப்பது விளையாட்டுக்காக அல்ல. ஓடு விளையாடு பாப்பா, அதனால் நீ மீன் பிடிக்க வருகின்றவர்களை கைது செய் பாப்பா என்கின்ற நிலைமையில் அல்ல நாங்கள் இவர்களை கைது செய்திருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய கடல் பரப்பை அத்துமீறி வந்திருக்கின்றார்கள், எங்களுடைய இறைமையை தாண்டி இருக்கின்றார்கள். அப்ப அதன் போது உண்மையிலேயே எங்களுடைய கடல் பரப்புக்கு வந்து எங்களுடைய கடல் மீன்களை மாத்திரமே எங்களுடைய வளங்களை கொள்ளையடித்து செல்கின்ற போது நாங்கள் இனியும் பார்த்து வாய்மூடி மௌனிகளாக கைகளை கட்டி கொண்டு இருக்க முடியாது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு அவர்கள் மீதான கைதே ஒழிய அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சண்டையோ சச்சரவுகளோ அல்லது கோபதாபங்களோ கிடையாது என்பது இந்த இடத்தில் நாங்கள் சொல்கின்றோம். அதனால் அங்கு போராடுகின்ற மீனவர்களிடம், மீனவ மக்களிடம், மீனவ சங்கங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமில்லை. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய மீன்களை பிடிப்பதற்கு இலங்கை கடற்பரப்புக்கு வர வேண்டாம். அவ்வாறு வருவதை நிறுத்தினால் நிச்சயமாக இந்த கைதுகள் நிறுத்தப்படுமே தவிர ஆஹ் அதுகள் அனைத்தையும் தொடர்ந்து கொண்டு நீங்கள் சட்டவிரோதமாக எங்களுடைய கடல் பிரதேசத்துக்கு பிரவேசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பார் எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக அது இடம்பெறப் போவதில்லை. இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.